இன்னைக்கு நம்ம பார்க்க போறது உபாகமம் ஓர் அறிமுகம். உபாகமத்தோட மைய கருத்தை நீங்க புரிஞ்சுக்கணும்னா ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரம் வசனம் ஆறு, ஏழு, எட்டு இதுல இருக்கிற மைய கருத்தை நீங்க புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா போதுங்க. ரெண்டு தீமோத்தேயு நாலாவது அதிகாரத்துல பவுல் சொல்லியிருப்பாரு, என் தேகத்தை விட்டு பிரியும் காலம் வந்தது, நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன், இது முதல் நீதியின் கிரீடம் எனக்காக வைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிற கருத்தை பதிவு செஞ்சிருப்பாரு. ஏறக்குறைய இதே நிலைமை தாங்க மோசேக்கும். இப்போ அவரும் தன்னோட சரீரத்தை விட்டு பிரிஞ்சு போக போறாரு. நல்ல விசுவாச ஓட்டத்தை ஓடி இருக்கிறாரு, தன்னோட விசுவாசத்தையும் பாதுகாத்திருக்கிறாரு. இப்போ மக்களுக்கு அறிவுரை சொல்லக்கூடிய இடத்துல இருக்கிறாரு. இவர் சொன்ன அறிவுரைகளால் நிறைஞ்சதுதான் இந்த உபாகமம். உதாரணத்துக்கு உபாகமம் முப்பதாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்துல மோசே எங்க எழுதியிருப்பாரு, இதோ உங்களுக்கு முன்பாக ஆசீர்வாதத்தையும் சாபத்தையும் மரணத்தையும் ஜீவனையும் நான் வச்சிருக்கிறேன். நீங்க கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியும் போது உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும், கீழ்ப்படியாம போகும்போது உங்களுக்கு சாபம் கிடைக்கும். உங்களுக்கு ரெண்டு காரியம் இருக்குன்னு சொல்லியிருப்பாரு. ஸோ மோசேயோட பிரசங்கங்களால நிறைஞ்சதுதான் இந்த உபாகமம். அடுத்தது இந்த உபாகமத்துக்கு ஏன் இந்த பேர் கொடுத்துருக்குறாங்க அப்படின்னு நீங்க பாத்தீங்கன்னா, உபாகமம் எபிரேய மொழியில் எழுதப்பட்டிருந்ததுங்க. எபிரேய மொழியில இது கொடுத்திருக்கிற பேரு எல்லேக் அத்வோரிம் அப்படின்னா வசனங்கள் அப்படிங்கிற மீனிங். இந்த கருத்தை நீங்க உபாகமம் ஒன்னாவது அதிகாரம் ரெண்டாவது வசனத்துல நீங்க பார்க்கலாம். ஆனா இந்த அடிப்படையா வச்சு உபாகமம் அப்படிங்கிற பேர் கொடுக்கப்படலங்க.
கிரேக்க பைபிளோட தலைப்பை வச்சு தான் இந்த உபாகமம் அப்படிங்கிற பேரை கொடுத்துருக்குறாங்க. கிரேக்க பைபிள் இது கொடுத்துருக்கிற பேரு டியூட்ரானியம். இதோட மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாவது நியாயப்பிரமாணம்னு வச்சுக்கலாம், இல்லை பிரதின்னு வச்சுக்கலாம், இணை சட்டம்னு வச்சுக்கலாம். இதை மையமாக வச்சு தான் உபாகமம் அப்படிங்கிற பேரை கொடுத்துருக்குறாங்க. இந்த கருத்து வந்து பார்த்தீங்கன்னா உபாகமம் பதினேழாவது அதிகாரம் இருபதாவது வசனத்துல இருக்கிற பிரதி அப்படிங்கிற அந்த கருத்தை மையமாக வச்சு தான் இந்த உபாகமம் அப்படிங்கிற பேரை கொடுத்துருக்குறாங்க. ஸோ இதுதான் இந்த புத்தகத்தோட பெயர் காரணம். அடுத்தது உபாகமத்தோட ஆசிரியர். நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது மாதிரி ஆதியாகமத்திலிருந்து உபாகமம் வரைக்கும் எழுதின ஆசிரியர் யாருன்னு பார்த்தீங்கன்னா மோசே. இருந்தாலும் இந்த உபாகமத்தை எழுதின ஆசிரியர் மோசே அப்படிங்கிறதுக்கு சில நேரடி வசனங்கள் இருக்குங்க. புதிய ஏற்பாட்டில் மத்தேயு எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் ஏழாம் வசனத்துல தள்ளுதல் சீட்டை கொடுத்து மனைவியை தள்ளி விடலாம் அப்படின்னு மோசே கட்டளையிட்டிருக்கிறார் அப்படிங்கிற ஒரு வசனத்தை வச்சு பரிசேயர்கள் இயேசு கிறிஸ்துக்கிட்ட தர்க்கம் பண்றதை நீங்க பார்க்கலாம். இந்த வசனத்தை இவங்க எங்கிருந்து எடுத்து உபயோகப்படுத்துறாங்கன்னு பார்த்தீங்கன்னா உபாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் ஒன்னாவது வசனத்துல மோசே எழுதி கொடுத்த அந்த காரியத்தை வச்சுதான் அவங்க தர்க்கம் பண்றாங்க. ஸோ இதை அடிப்படையா வச்சு இதோட ஆசிரியர் மோசே அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது காலம். இந்த புத்தகம் ஏறக்குறைய கிமு ஆயிரத்தி நானூறுல எழுதியிருக்கலாம் அப்படிங்கிற ஒரு அனுமானம் இருக்குங்க. ஆனால் இப்போ நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறது இந்த புக்கில் எத்தனை நாட்கள் பற்றின வரலாறு இருக்குது. இந்த புக்கில் பார்த்தீங்கன்னா நாற்பது நாள் பற்றி வரலாறு தாங்க இருக்குது. இதை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னா, முதல்ல உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் நாலாவது வசனம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாற்பதாவது வருஷம் பதினோராவது மாதம் முதல் தேதி அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. அடுத்தது யோசுவா நாலாவது அதிகாரம் பத்தொன்பதாம் வசனம் வாசிங்கன்னா முதல் மாதம் பத்தாம் தேதின்னு குறிப்பிட்டிருக்காங்க. உபாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் எட்டாவது வசனத்தை நீங்கள் வாசிக்கும் போது மோசே மரித்த பிறகு அவருக்காக முப்பது நாட்கள் துக்கம் கொண்டாடினாங்க அப்படிங்கிற கருத்தை நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த பதினோராவது மாதத்துக்கும் நீங்கள் இந்த முதல் மாதத்துக்கும் நடுவில் கேப் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எழுபது நாட்கள். மோசேக்காக துக்கம் கொண்டாடினது முப்பது நாட்கள். அப்போ எழுபதுலேருந்து முப்பதை நீங்கள் கழிச்சிங்கன்னா மிச்சம் நாற்பது நாட்கள். இந்த நாற்பது நாட்கள் தான் கருத்து. இப்போது இந்த நாற்பது நாட்கள் இதை வச்சு வேதத்தில் நீங்கள் நிறைய கருத்துக்களை பார்க்கலாம். ஸ்பெசிஃபிக்காக இந்த நாற்பது நாட்கள் வச்சு வேதத்தில் நிறைய இடங்களை குறிப்பிடப்பட்டிருக்கு. அதில் முதல் நோவா காலத்தில் மழை பெஞ்சது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள் மழை பெய்யுது. ரெண்டாவது மோசே சீனாய் மலையில நாற்பது நாட்கள் தங்கியிருக்கிறாரு. மூணாவது இயேசு கிறிஸ்து சோதிக்கப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா நாற்பது நாட்கள். நாலாவது இஸ்ரவேலர்கள் கானான வேவு பார்க்கறதுக்கு எடுத்துக்கொண்டது நாற்பது நாட்கள். அஞ்சாவது இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்த பிறகு அவரோட அப்போஸ்தலரோட இருந்தது நாற்பது நாட்கள். ஸோ இந்த வேதத்தில் அந்த நாற்பது நாட்கள்ங்கிறது அநேக இடத்துல குறிப்பிடப்பட்டிருக்கு.
அடுத்து நம்ம பார்க்க போகிறது உபாகமத்தோட பின்னணி. இந்த உபாகமத்தோட பின்னணியை நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் இந்த உபாகமத்தில் இருக்கிற மற்ற கருத்துக்களை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும். ஃபர்ஸ்ட்டு, உபாகமத்தை எழுதுகிற மோசேக்கு இப்போ நூற்றி இருபது வயசுங்க. இந்த தகவலை உபாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் வசனம் ஏழில் நீங்கள் பார்க்கலாம். ரெண்டாவது, எகிப்திலிருந்து கிளம்புன ஆறு லட்சம் புருஷர்களில் மூணு பேரை தவிர இப்போ யாருமே உயிரோட இல்லை. இந்த தகவலை எண்ணாகமம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் வசனம் அறுபத்தஞ்சில் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மூணாவது, இன்னும் எழுபது நாட்களில் வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கானான் தேசத்தை இஸ்ரேலர்கள் அடைய போகிறாங்க. நாலாவது, இது நாள் வரைக்கும் தலைமை தாங்கி வந்த மோசே இப்போ மரிக்க போறாரு. இதுக்கப்புறமேல் அந்த பொறுப்பை யோசுவா ஏற்றுக்க போறாரு. இந்த தகவலை உபாகமம் ஒன்றாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி எட்டுலையும் உபாகமம் முப்பத்தி நாலாவது அதிகாரம் வசனம் ஒன்பதுலையும் நீங்கள் பார்க்கலாம். அஞ்சாவது, இப்போ இஸ்ரேல் மக்களுடைய பிரதான ஆசாரியன் ஆரோன் கிடையாது, அவர் ஏற்கனவே மரிச்சிட்டாரு. இதை நீங்க எண்ணாகமம் இருபதாவது அதிகாரம் வசனம் இருபத்தி ஆறு இருபத்தி எட்டுல பார்க்கலாம். இப்போ இவங்களுக்கு பிரதான ஆசாரியனா இருக்கிறது அவருடைய மகனான எலெயாசார். இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா தான் மற்ற தகவலை நீங்க புரிஞ்சுக்க முடியும். இந்த உபாகமம் ஃபுல்லா மோசையோட மூன்று பிரசங்கங்கள் தான் இருக்கு. இந்த மூன்று பிரசங்கங்களும் ஒண்ணுக்கு ஒண்ணு வித்தியாசமா இருக்கும். முதல் பிரசங்கம் அவங்க எகிப்திலிருந்து கானானுக்கு வந்ததை பத்தி சொல்லுது. இது உபாகமம் ஒன்னாவது அதிகாரத்திலிருந்து நாலாவது அதிகாரம் வரைக்கும் இருக்கும். ரெண்டாவது பிரசங்கம் அவங்க கட்டளைகளை எப்படி கை கொள்ளணும் அப்படிங்கிறத பத்தினது. இது நாலாவது அதிகாரத்திலிருந்து இருபத்தி ஆறாவது அதிகாரம் வரைக்கும் இருக்கும். மூணாவது பிரசங்கம் கட்டளைகளை கை கொண்டா அவங்களுக்கு வர ஆசீர்வாதமும் கை கொள்ளணும்னா அவங்களுக்கு வர சாபமும் இருக்கும். இது நீங்க இருபத்தி ஏழுல இருந்து முப்பது வரைக்கும் பார்க்கலாம். இதுதாங்க இந்த புத்தகத்தோட பின்னணி. அடுத்தது நோக்கமும் செய்தியும். இந்த உபாகமத்தோட நோக்கத்தையும் செய்தியும் நீங்க புரிஞ்சுக்கணும்னா உபாகமம் ஒன்னாவது அதிகாரம் வசனம் முப்பத்தி நாலுல இருந்து முப்பத்தி ஒன்பது வரைக்கும் இருக்கிற கருத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டா போதும். இந்த உபாகமத்தோட நோக்கத்தையும் செய்தியும் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அங்க எகிப்திலிருந்து கிளம்புன ஆறு லட்சம் புருஷர்கள்ல விசுவாசம் இல்லாத ஒரு நபராலையும் கானான் தேசத்துக்குள்ள பிரவேசிக்க முடியாதுன்னு கர்த்தர் சொல்லியிருப்பாரு. அதே சமயத்துல விசுவாசம் இருக்கிற காலேபு யோசுவாவும் பிரவேசிக்க முடியும், நன்மை தீமை அறியாத அவங்க பசங்களும் பிரவேசிக்க முடியும் அப்படிங்கிற கருத்தையும் சொல்லியிருப்பாரு. இப்ப இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படிஞ்சா ஆசீர்வாதமும் வரும், ஜீவனும் வரும். கர்த்தருடைய கற்பனைக்கு கீழ்ப்படியலைன்னா சாபமும் வரும், மரணமும் வரும். இதுதாங்க இந்த உபாகமத்தோட நோக்கமும் செய்தியும். அடுத்தது அட்டவணை. இந்த அட்டவணையை நாலா பிரிக்கலாம்.
ஃபர்ஸ்ட் மோசையோட முதல் பிரசங்கம் அதிகாரம் ஒண்ணுல இருந்து நாலு வரைக்கும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. இந்த நாலு அதிகாரத்துல மூன்று காரியங்கள் பேசப்பட்டிருக்கு. அது என்னன்னா, ஒண்ணு, இஸ்ரவேலர்கள் சீனாய் மலையில இருந்த காரியங்கள் பத்தி பேசப்பட்டிருக்கு. ரெண்டாவது, அவங்க காதேஸ் பர்னேயாவுல அவங்களுடைய அவிசுவாசத்தை பத்தி பேசப்பட்டிருக்கு. மூணாவது, மோவாப் சமவெளியில அவங்களுக்கு நடந்த காரியங்கள் பேசப்பட்டிருக்கு. இரண்டாவது மோசையுடைய பிரசங்கம். இதை நீங்க உபாகமம் நாலாவது அதிகாரத்துல இருந்து இருபத்தி ஆறாவது அதிகாரம் வரைக்கும் நீங்க பார்க்கலாம். இதுல கட்டளைகளை பத்தி பெரும்பாலும் பேசப்பட்டிருக்கு. நம்பர் ஒன், பத்து கட்டளைகளை பத்தி பேசப்பட்டிருக்கு. நம்பர் டூ, ஆராதனை தொடர்பான கட்டளைகள் பத்தி பேசப்பட்டிருக்கு. நம்பர் த்ரீ, தலைவர்கள் தொடர்பான கட்டளைகள் பத்தி பேசப்பட்டிருக்கு. நம்பர் ஃபோர், கானான் தேசத்தை சுதந்திரம் அடைஞ்சதுக்கு அப்புறமேலு அவங்க எப்படி வாழணும் அப்படிங்கிற கட்டளைகளை பத்தி பேசியிருக்கு. அடுத்தது மூணாவது பிரசங்கம். இந்த மூணாவது பிரசங்கம் உபாகமம் இருபத்தி ஏழாவது அதிகாரத்திலிருந்து முப்பதாவது அதிகாரம் வரைக்கும் இருக்கு. முதல் தகவல் பார்த்தீங்கன்னா, இந்த நியாயப்பிரமாண புஸ்தகத்தை முக்கியமா ஒரு காப்பி எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்லியிருக்கிறாரு. ரெண்டாவது, நீங்க கீழ்ப்படிஞ்சீங்கன்னா உங்களுக்கு ஆசீர்வாதம் கிடைக்கும்னு பேசியிருக்காரு. மூணாவது, கீழ்ப்படியாம போனீங்கன்னா சாபந்தான் வரும் அப்படிங்கிற காரியத்தை பேசியிருக்காரு. நாலாவது கடைசியா முடிவுரை முப்பத்தி ஓராவது அதிகாரத்திலிருந்து முப்பத்தி நாலாவது அதிகாரம் வரைக்கும். இதுல முதல் கருத்து யோசுவா பொறுப்பேற்கிறது. ரெண்டாவது மோசையோட இறுதி பிரசங்கம். மூணாவது மோசையோட மரணம். இந்த உபாகமம் புஸ்தகத்துல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ஃபேக்ட் இருக்குங்க. மோசையோட பிரசங்கத்துல சில தீர்க்க தரிசன வசனங்களும் இருக்கு. அது இயேசு கிறிஸ்துவை குறிக்குது. உதாரணத்துக்கு உபாகமம் பதினெட்டாவது அதிகாரம் பதினஞ்சாம் வசனத்தை நீங்க வாசிக்கும் போது, கர்த்தர் வந்து என்ன போல ஒரு தீர்க்கதரிசியை உங்கள் சகோதரர் நடுவுல இருந்து எழும்ப பண்ணுவார் அப்படிங்கிற கருத்தை அவர் அங்க எழுதியிருக்கிறாரு. இது முழுக்க முழுக்க இயேசு கிறிஸ்துவை குறிக்கிறது. இதுதாங்க இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட். சரி, நம்ம அடுத்த புஸ்தகத்துல சந்திப்போம்.